Kilinochchi மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் இணைப்பாளர்களில் ஒருவராகிய திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா ஆகிய நான் தற்போது எமது தொடர் போராட்டம் தொடங்கி அறுபத்தைந்து நாட்களை கடந்துவிட்ட நிலையில் ஒரு பூரண ஹர்த்தால் ஒன்றை அனுஷ்டிக்க உள்ளோம். இந்த நிலையில் நாம் இதுவரை கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்பது சிறந்தது என்று நினைக்கின்றேன். நாம் அண்ணளவாக எட்டு வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் மற்றவர்கள் போராடுவார்கள் எமக்காக என்று நம்பி நாம் அவர்களின் பின்னால் நின்று ஏமாந்ததனால் கடந்த மாசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து நாமாகவே போராட துணிந்து தாய்மார்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை Kilinochchi கந்தசாமி ஆலய முன்றலில் அனுஷ்டித்து வருகின்றோம். இந்த போராட்டத்தினை இந்த போராட்டத்திற்கு எமது மக்களிடமிருந்தும் பல்வேறு அமைப்புகளிடமிருந்தும் வர்த்தக பெருமக்கள், அரசியல்வாதிகள் ஆகியோரிடமிருந்து நமக்கு தாராளமாக ஆதரவும் உதவியும் கிடைத்து வருகின்றது. அவர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆயினும் கூட நாம் இந்த போராட்டத்தை நடத்தி வரும் இந்த இக்கட்டான சூழலில் கூட எமது அரசியல்வாதிகளோ அல்லது அரசாங்கத்தின் பிரதிநிதிகளோ எவருமே எம்மை இதுவரை வந்து சந்திக்கவும் இல்லை, சந்தித்து எமது துயர் துடைக்க முன்வரவும் இல்லை. ஏன் எமது மாவட்ட அரசாங்க அதிபர் கூட இதுவரை எம்மை வந்து விசாரித்து செல்லவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். நாம் அவர் அவருக்கு ஒரு கடிதம் மூலம் எமது அவரது வருகையை எதிர்பார்த்ததை அவருக்கு அறிவித்திருந்தோம். அப்படி இருந்தும் கூட எமது அரசாங்க அதிபரோ அல்லது அவரது பிரதிநிதியோ இதுவரை எம்மை வந்து சந்திக்கவும் இல்லை, எமது நலனை விசாரிக்கவும் இல்லை, எமது நிலையை அறிந்து செல்லவும் இல்லை. அது எமது துர்ப்பாக்கிய நிலை என்று கொள்ள வேண்டியுள்ளது. எமது ஒரு மாற்று போராட்டம் ஒன்றை எடுப்பதற்கு முன்னோடியாக இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பூரண ஹர்த்தால் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த அழைப்பினை ஏற்று பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு நிறுவனங்களும் பத்திரிகை வாயிலாகவும் எமக்கு நேரடியாகவும் தொலைபேசி வாயிலாகவும் எமக்கு ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் யாவேருக்கும் எங்களது சிரம் தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். மக்களின் எழுச்சிப்படுத்துவதற்கான ஒரு முன்னாயத்தமே தவிர இது வந்து வந்து அடுத்த கட்ட போராட்டம் அல்ல. அடுத்த கட்ட போராட்டம் வேறு வடிவத்தில் வெகு சீக்கிரம் இடம்பெறும். இது ஒரு எமக்கு எமது பலத்தை பார்ப்பதற்கும் அரசாங்கத்துக்கு எமது பலத்தை காட்டுவதற்குமான ஒரு அடையாள நடவடிக்கையை இந்த பூர்ண ஹர்த்தா. அவர் வந்து சொல்லியிருந்தார், இதே தான் சொல்லியிருந்தார், சர்வதேச நாடுகளுடன் நாங்கள் ஒத்துப்போக வேண்டும் என்று சொல்லி. என்றால் சர்வதேச நாடுகள்லாம் நாங்கள் தங்கியிருக்கிறோம், அவர்களின் கருத்துக்கு நாங்கள் அவர்களுடன் முரண்பட்டு கொண்டு இதையும் செய்ய முடியாது, அவர்களுடன் ஒத்துப்போகணும் என்று சொல்லியிருந்தவர். அதையும் சொல்லியிருந்தவர். மற்றது, இந்த அரசாங்கத்தோட முரண்பட்டால் உமக்கு பாதிப்பு தார மற்ற அரசாங்கம் வந்துருவண்டு. நான் ரெண்டையும் முற்றுமுழுதாக கண்டிக்கிறேன். அதற்கு எனக்கு உடன்பாடும் இல்லை அதில். ஏனென்றால் நாம் பாதிக்கப்பட்ட மக்கள், எமக்குத்தான் தெரியும், யார் வந்தாலும் பரவாயில்லை, எமக்கு எமது பிரச்சனை தான் முக்கியம். சரி, அவர் வரப்படாதுன்னு சொல்லி இந்த அரசாங்கம் வந்த இடத்தை அதை கேட்கலாம். அவர் நீ மஹிந்த வந்துடுவார் என்று சொன்னால் அப்ப இதுவரை எங்களுக்கு தீர்வு இல்லையா?
அதை எங்கள் எமது மக்கள் பாவம், அவர்கள் பிள்ளைகளை பறி கொடுத்தவர்கள், அவர்கள் இவர்களை ஒரு தங்களின் பிரதிநிதிகளாக நம்பி வாய் மூடி மௌனியாக அவர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்னால் அதை கேட்டுக்கொண்டிருக்க முடியவில்லை. உடனடியாக நான் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். காரணம், எனக்கு நாம வந்து ஒரு பண்பாட்டில் வளர்ந்த நாங்கள், ஒரு வயதுக்கு மூத்தவருக்கோ ஒரு பதவிக்கோ ஒரு மரியாதை கொடுத்து பழக்கப்பட்டாங்கள். அதில் வைத்து நான் அவருடன் முரண்பட விரும்பவில்லை. அதால் நான் அந்த இடத்தை விட்டு உடனடியாக வெளியேறிவிட்டேன். அதை ஒன்று மட்டும்தான் என்னால் செய்ய முடிந்தது. நாங்கள் இப்ப சாகரவுக்கு துணிந்தவர்கள். மஹிந்த இருந்த காலத்துல கூட போராட்டங்கள் நடந்தது. அதே போராட்டங்கள் வவுனியாவுக்கு போய் நடந்ததுகள் எல்லாம் நடந்தது. அப்ப மஹிந்த வந்தால் எங்களுக்கு வந்து அதாலே ஒரு பாதிப்பு இல்லை. மஹிந்த கொஞ்சம் துக்கங்கள் துயரங்கள் வரும், ஆனால் முடிவு சீக்கிரமாக வந்திருக்கு. இவளைக்கு மஹிந்த வந்திருந்தால் நாங்கள் அரைவாசி பேர் காணாமல் போயிருந்திருப்போம். ஆனால் முடிவு சில போல வந்திருக்க கூடும். இப்போது நல்லாட்சியை கொண்டு வந்து நல்லாட்சியிட்ட கேட்கவும் வழி இல்லை, ஒன்றும் செய்ய வழி இல்லாத ஒரு நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல வேணும், நல்லாட்சியில போராடுறது டஞ்சல் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறோம், பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இப்போ அறுபத்தஞ்சாவது நாளை கடந்து கொண்டிருக்கிறோம். சிலபல மஹிந்த ஆட்சியில் பதினஞ்சு நாளில் அரைவாசி பேர் காணாமல் போ அரைவாசி பேருக்கு தீர்வு சிலபல வந்திருந்திருக்கலாம்.